கரிபுராரி காமாரி விராலிமலை திருப்புகள் கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கையிலையாளி காபாலி கழையோனி கரிபுராரி யானையின் உடலை அழித்தவர் காமாரி காமனுக்கு பகைவர் மன்மதனை அழித்தவர் திரிபுராரி திருபுரத்திற்கு பகைவர் திருபுரத்தை அழித்தவர் தீயாடி தீ அபிஷேகம் கொள்பவர் அல்லது தீ ஆடுபவர் கையிலே ஆளி கையிலைமலை இறைவர் காபாலி பிரம்மகபாலத்தை கையிலே கொண்டவர் கழையோனி மூங்கிலடியிலே தோன்றினவர் கர உதாசனாசாரி பரசுபாணி பானாளி கணமுடாடி காயோகி சிவயோகி கர உதாசன ஆசாரி கையில் நெருப்பை ஏந்தின தலைவர் பரசுபாணி பரசு மழு ஆயுதத்தை கையில் உள்ளவர் பானாளி நள்ளிரவு நள்ளிருளை உகந்தவர் கணமுடாடி கணம் பேயுடன் ஆடி நள்ளிரவிலே பேயுடன் ஆடுபவர் காயோகி யோகி உடலினர் சிவயோகி சிவயோகி பரமயோகி மாயோகி பரி அரா ஜடா சூடி பகரொனாத மாஞானி பசுவேரி பரமயோகி மகா யோகி பெரிய பாம்பை சடையிலே சூடியுள்ளவர் பகரொனாத மாஞானி சொல்லுவதற்கு அரிய மகா ஞானி பசுவேரி பசுவாகனமுடையவர் பரதமாடி காணாடி பர வயோதிகாதீத பரமஞான ஊர்பூத அருளாயு பரதமாடி பரதம் கூத்தாடுபவர் காணாடி காட்டிலே ஆடுபவர் பர மேலானவர் தீத மூப்பை கடந்தவர் ஆகிய பரம ஞான ஊர்பூத அருளாயு பரமசிவனது ஞான இடத்திலே நிலையிலே புகும்படி அருள் மாட்டாயோ சுருதி ஆடி தாதா வி வெறிவி ஓட மூதேவி துறக வேதங்களிலே ஊடாடியுள்ள தந்தை பிரம்மன் மிகவும் பயந்து ஓடவும் மூதேவி அகன்று ஓடவும் கோப மீதோடி வடமேறு கோபம் கொண்டு வடக்கிலிருந்து மேறு சுழல சுழன்று கலங்கவும் வேலை தீ மூழ கடல் தீ தீக்குழுந்தவும் அழுது அளாவி வாய்பாரி சுரத்தினோடு சூர்மாழ உலகேழும் கடல் தீ கொழுந்தவும் அழுகி கலந்து வாய் கிழிபடும்படி சப்தத்தோடு சூரன் இறக்கவும் உலகங்களில் ஏழும் திகிரி மாதிர ஆவார திகிரி வட்டமாகியே திக்குகளை மறைக்கின்ற சக்கரவாளகிரியமும் சாய சாயவும் வேதாள திரளினோடு பாரோடு கழுகாட பேய்கூட்டங்களுடன் பருந்தும் கழுகும் ஆட செருவி நாடு வான் நீப கருணைமேருவே பார திருவிராலி ஊர்மேவு பெருமாளே போரை நாடி சென்ற அல்லது போரிலே ஆடல் புரிந்த பரிசுத்தமான கடப்ப மாலையை அணிந்தவனே கருணை மேருவே பெருமை வாய்ந்த திரு விராலி ஊரில் விற்றிருக்கும் பெருமாளே பரம ஞான ஊர்பூத அருளாயோ दासनासारि परसुपाणि पानाळि कणमुडाडिकायोगी शिवयोगी परमयोगि मायोगि हरिहराजडासुडि पहुरुणा पसु ए मरदमाडि I don't know.